ஐயா கலாநிதி காரு, என்னய்யா இங்கே தமிழில் பேசிட்டு தெலுங்கானால போய் அதுவும் தெலுங்குல, அதுவும் இக்கட மனவாடு ஸ்ட்ராங்கில் உண்ணானம்லாம் பேசுறீங்க, இதெல்லாம் நியாயமா ஐயா?
அங்க மட்டும் இல்ல, இங்கேயும் நான் தெலுங்குல தான் பேசியிருக்கேன்.
ஆ இங்கே தெலுங்குல எப்போ எங்க?
ஆமா, இந்த தேர்தல் பிரச்சாரத்துல வடசென்னை தொகுதியில நான் தெலுங்குல தான் பேசி பிரச்சாரம் பண்ணேன்.
ஆ வட சென்னை தேர்தல் பிரச்சாரம் தெலுங்குல பார்க்கலையே, கடைசியில் ஏமாந்து தமிழ் மக்கள் தான் போல.
அதெல்லாம் பார்க்கலையா நீங்க? அதெல்லாம் பார்க்கலையா?
சரி, நம்ம ஷோக்குள்ள போவோம். Welcome to oomakuthu, specially made for ஊபீஸ்.
என்ன ஸ்பெஷலி மேட் ஃபார் ஊபிஸ்ன்னு சொல்லிட்டீங்க.
ஊபீஸ்னா நீ என்ன நினைக்கிற?
நம்ம உடன்பிறப்புகள்.
அவங்களாம் கிடையாதுப்பா.
அப்பனா உத்தரப்பிரதேசத்துல இருக்காங்களே அவரோட ஊபிஸ்களா?
சங்கிகளை சொல்றியா?
ஆ, அப்புறம் வேற யாரு?
அவங்களும் கிடையாது. ஊபீஸ் மீன்ஸ் உங்கள் பிரியமுள்ளவர்களுக்கு ஊமக்குத்து. அதுதான் நம்முடைய ஸ்பெஷல் ஷோ. உன்னுடைய பிரியமுள்ளவர்கள் யாரு?
நம்ம உடன்பிறப்புகள்.
என்னுடைய பிரியமுள்ளவர்கள் சங்கிகள்.
அப்போ ரெண்டு பேரும் சேர்த்து
அதனால கும்மு கும்முன்னு கும்ம போகிறோம். இதுதான் ஊமக்குத்துடைய ஸ்பெஷல் ஷோ. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஊமக்குத்துடைய ஸ்பெஷல் கண்டென்ட் அது வந்து என்னன்னா, இங்கேருந்து ஒருத்தர் தெலுங்கானாவுக்கு போய் ஹைதராபாத்துக்கு போய் மத்திய அமைச்சரோட சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம்ல கலந்துக்கிட்டாப்ல.
ஆ
அந்த அமைச்சர் எந்த கட்சி?
திமுக
தெலுங்கு தேசம். அந்த அமைச்சர் அமைச்சர் அவர் வந்து தெலுங்கு தேசம்.
இங்கேருந்து போனவர்.
அவர் வந்து ஒரு மீட்டிங்ல கலந்துக்கிறாரு. இவர் இவர் திமுகல இருந்து போய் கலந்துக்கிறாரு.
ஆ, யாரு?
சரி, நான் என்ன, ஆமாம், ஆற்காட்டுக்காரரு, ரொம்ப வீரர், சூரரு, அவர் போய் கலந்துக்கிறாரு.
அந்த நம்ம ஆற்காட்டுக்காரரா?
அவர் போய் கலந்துக்கிறாரு இல்லையா? ரெண்டு பேரும் கலந்துக்கிறாங்க.
ம்,
இது கட்சி மாநாடான்னு கேட்டால் கிடையாது.
கிடையாது.
ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அவர் பாஜக கூட்டணியில் இருக்காரு.
அப்புறம் எதுக்கு போனாங்க?
ஒரே சாதி, ஒரே சாதி தம்பி.
எது ஏங்க, சமூக நீதியை காத்து சாதியை ஒழித்து பெரியாரை வச்சு நாங்கள் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்க மேல சாதி முத்திரை குத்துற வேலைலாம் வச்சுக்கிற கூடாது.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நாயுடுக்கள் இல்லை என்றால் தமிழகத்தில் அரசியலே இல்லைன்னு ஒருத்தர் பேசினார். யாரு?
யார் பேசுனா?
அதை தயவு செஞ்சு மக்கள் ஞாபகப்படுத்துங்க. அது யார் பேசினான்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. நாயுடுக்கள் இல்லை என்றால் தமிழகத்தில் அரசியலே இல்லைன்னு ஒருத்தங்க பேசினாங்க.
இது வந்து தேவையில்லாத விவாதம். நாங்கள் சாதியை பற்றிலாம் பேசுறதே கிடையாது.
ஆ
நாங்கள் ஜாதி ஒழிக்கிறதுக்காண்டி கட்சி ஆரம்பித்து கட்சி வளர்த்து தமிழ்நாட்டில் வந்து டீப் ரூட் டீப் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
யாரு? ம் ஆ Deep root.
S.
ம் என்ன ஒன்றுனா, இந்த சாதி ஒழிப்பு பேசுகிறவங்க எல்லாரும் மேடையில் மட்டும்தான் பேசுகிறாங்க. அவங்க யாருமே சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ ஆகிறது இல்லை. அதில் ஒருத்தர் தப்பி தவறி ஆயிட்டாரு.
யாரு?
அது அண்ணா ஆராசா.
அதுவும் அப்படி சேர்க்க முடியாது.
அதான் இப்போ என்னன்னா, கலாநிதி வீராசாமி ஆற்காடு வீராசாமியுடைய வாரிசு.
சரி,
ஏற்கனவே எம்பி, ரெண்டாவது முறை எம்பி, எத்தனை முறை எம்பியாக இருந்தாரோ தெரிலப்பா, ஆனால் ஒரு வாரிசு இல்லையா? அதையும் தாண்டி அவர் யாரு?
அதெல்லாம் எங்களுக்கு பழக்கம், எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் வாரிசு அரசியல் பண்ணுறோம்.
ஏ, என்ன பேசுறது? அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களுக்கும் வாரிசு இருக்கு.
யாருக்கு?
ஐயா மோடி அவர்களுக்கு சங் பரிவார வாரிசுகள் இருக்கு. அதற்கு பிறகு அதிமுகவுக்கு வந்து
ஆ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். அதான் மோடி குடும்பம் மோடி குடும்பம் நீங்க போட்டு சுத்துறீங்களே,
ஆ மோடி கா பரிவார். சரியா? சரி, இப்போ என்னன்னா இந்த ஐயா போய் தெலுங்கானால போய் பேசுறாரு. சாதியின் காரணமாக தான் போய் பேசியிருக்காருன்னு தெரியுது. ஏன்னா அது ஒரு சாதி மாநாடு.
இது வந்து வேண்டாவாதம் விவாதம்.
இப்போ வேற ஒன்றும் கிடையாது. நான் என்ன கேட்குறேன், நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அவர் வந்து ஒரு நாடார் மாநாட்டில் போய் பேசிட்டாருன்னு வெய், சும்மா
அவர் சாதியவாதி, குடிமேறுவை பேசுறவங்க, குடியை தூக்கி பிடிக்கிறவங்க.
குடிப்பெருமை. ஆ
நாங்க ஆனால் அப்படி கிடையாது.
ஆ
நாங்கள் வந்து அண்ணா வழியில பெரியார் வழியில ஆட்சி பண்றவங்க.
அண்ணாவளி.
ஜாதியும் இதுவும் எங்களுக்கு எதுவுமே கிடையாது.
அதாவது அண்ணா தன்னுடைய பேருக்கு பின்னால் முதலியார்னு போட்டு பெரியார் எழுதிட்டாராம்.
ஆ
சிலருக்கு தேர்தல் வந்து விட்டாலே முதலியார் என்ற வாள் வந்து ஒட்டிக்கொள்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் பேசுறாரு, விடுதலையில எழுதுறாரு. அதற்கு அண்ணா பதில், கலைஞர் பதில் கொடுக்குறாரு. அண்ணாவுக்கு முட்டு கொடுக்குறாரு கலைஞர். என்ன எழுதுறாரு? அது தெரியாம ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல அதிகாரி எழுதிட்டாரு, அண்ணா கொடுக்கலங்க.
முட்டெல்லாம் கொடுக்கல. அவர் அண்ணனோ அண்ணனுக்கு தம்பியா, அண்ணனின் தளபதியா, அண்ணாவின் தளபதியா அவர் பேசியிருக்காரு.
ஆ சரி, ஓகே. எல்லாத்தையும் தாண்டி திராவிடம்னா தமிழ், அது ஒரு பக்கம் இருக்கு.
ஜாதி ஒழிப்பு,
தமிழ் தேசியம் அப்படின்னு ஒரு முட்டு கொடுக்குறாங்க.
திரா திராவிடம்னா தமிழ் தேசியம், அப்புறம் தமிழ் தேசியம்னா
ஆமா, அந்த முட்டை கொடுக்கறது அது திராவிடம்.
ரைட்டு.
அந்த முட்டை கொடுக்கறது யாருன்னா எங்க ஐயா சுபவீ அவர்கள்.
அவர் வந்து அந்த இதுக்கே
ஆமா ஆமா ஆமா, பலருக்கு டஃப் கொடுக்குற ஆளு. அவர் முக்கியமா என்ன பண்ண அப்படின்னா ஒரு புக் எழுதினாரு, இடதுசாரி தமிழ் தேசியம், பெரியார்.
என்ன இடதுசாரி தமிழ் தேசியம் பெரியார், மூணு புள்ளிகள் எப்படி இணைக்கிறாங்க?
பெரியார் ஆமா, அப்படி ஒரு புத்தகம் எழுதினார். அது எப்படின்னா இடதுசாரி தமிழ் தேசியம் தான் வந்து திராவிடம், நம்மளாம் வலதுசாரி தமிழ் தேசியவாதிகள்.
ரைட்டு. ஓ, அவர்கள்லாம் இடதுசாரி தமிழ் தேசியவாதிகள்.
சீமான் அவர்கள், ஆமா சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சி எல்லாருமே வந்து வலதுசாரி தமிழ் தேசியவாதிகள். அவங்களாம் சாதி பேசுவாங்க, சாதி பெருமை பேசுவாங்க, குடிப்பெருமை பேசுவாங்க, இப்படிலாம் சொல்லி கிளாஸிஃபை பண்றாப்ல.
இப்ப ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா அவரும் தமிழ் தேசியவாதின்னு. அப்படின்னா திராவிடம்னு ஒண்ணு இல்லை.
என்ன தெரில, இடதுசாரி தமிழ் தேசியம்னு எழுதினார் பத்தி ஒரு புத்தகம். அது எப்படிப்பட்ட புத்தகம்னு நான் உங்களுக்கு சிம்பிளா சொல்றேன். அது எதுக்காக எழுதப்பட்ட புத்தகம்னா, போக்கிரி படம் பார்த்திருக்கியா?
ம் ஆமா,
அந்த படத்துல வடிவேலு வந்து இந்த பைப்பை வந்து வயிற்ற வச்சு அடைப்பார்.
முட்டு
ஆமா, முட்டுன உடனேயுமே பின்னாடி வந்து ஆஹ் அப்போ உடனே கையை வச்சு அடை அப்படின்னு சொல்லுவார்.
பின்னாடி ஒருத்தர்.
கையை வச்சு அடைப்பான், முடியல, மண்டையை வச்சு அண்டை கொடு அப்படின்னு ஐயா வந்து என்ன பண்ணிட்டாலும் மண்டையை வச்சு அண்டை கொடுத்து இடதுசாரி தமிழ் தேசியம் இதுதான்ப்பா திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு, திராவிடம் என்பது கருத்தியல், தமிழ் தேசியம் என்பது எங்களுடைய அரசியல் அப்படின்னு சொல்லி கடைசியாக ஒரு இதாக முடிச்சுட்டாப்ல.
அப்பா.
சரி, இப்படியெல்லாம் பேசினாங்க இல்லையா? இப்படியெல்லாம் பேசிய திராவிடம் தமிழ் தேசியம் என்று குழப்பி அடிச்சு கருவாட்டு சாம்பார் அப்புறம் என்னென்ன என்னென்னமோ பண்ணாங்கப்பா. இவ்வளவும் பேசின ஐயா இப்போ ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்திருக்காரு.
ஆ என்ன விஷயத்து? அவர் நிறைய விஷயத்துக்கு பதில் சொல் ஒரு மணி நேரம் மீட்டிங் போட்டு தண்ணி சுடுதண்ணி வச்சு குடிச்சுக்கிட்டே எவ்வளோ விஷயத்துக்கு பதில் சொன்னாரு.
சுடுதண்ணி தான் குடிச்சாரா?
ஆமா, சுடுதண்ணி தாங்க அது.
சரி ரைட்டு. அது என்னன்னா ஐயா வந்து குடிக்கும் போதே சொன்னார், பாருங்க கலைஞரை பத்தி பேசினாலே குடிக்கிறாங்கன்னு கூட சொல்லுவாங்க. சரிண்ணா, ஐயா வந்து இந்த வேங்கை வயல் பிரச்சனை பிரச்சனை பத்தி யார் சொன்னாரு?
பேச மாட்டார்.
இல்லை இல்லை முதல் விஷயம், வேங்கை வயல் பிரச்சனை கிடையாது, வேங்கை வயல் சாதிய வன்கொடுமை. ஏன்னா கள்ளக்குறிச்சி மரணத்துக்கு எப்படி போனா கள்ளக்குறிச்சி நிகழ்வு, கள்ளக்குறிச்சி சம்பவம். என்ன சம்பவம் எனக்கு தெரியல.
சம்பவங்க, விபத்து சம்பவம்.
என்ன சம்பவம்? என்ன விபத்து?
இப்படித்தான் பேசுவாங்க. நான் என்ன கேட்குறோம், அது ஒரு வேங்கைவயல் நடந்தது ஒரு சாதிய வன்கொடுமை. இதுவே அதிமுக நடந்தால் என்ன போட்டிருப்பாங்க, அது ஒரு சாதிய அடக்குமுறை, சாதிய கொடூரம். ஆனால் இங்கே நடந்தால் மட்டும் வேங்கைவயல் சம்பவம். இதை பற்றி ஐயா சமூக நீதி கண்காணிப்பு குழுவில் இருக்க தலைவர் அவர் ஏதாவது பேசினாரான்னு கேட்டால் இல்லை.
ம். அவர் லீவ் போட்டு ஊருக்கு போயிருக்காருங்க.
ஆமாம், இப்போ என்னன்னா திராவிட ஆரியத்தை எதிர்ப்பது தான் திராவிடம் அப்படின்னு பேசுவார். சரி தம்பி, இந்த உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா அதெல்லாம் விட்டுரு.
சரி.
இந்த டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை என்ன பிரச்சனை? இதை சமஸ்கிருதங்கிறாங்க.
ஆனால் இந்த தமிழ்நாடு அரசு தேர்வு பணியாளர் ஆணையம் இருக்குல்ல, அது வெளியிட்டிருக்க அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல்வேறு வேலைகளுக்கு வந்து அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க.
ஆமாம். ம்
முக்கியமாக கண்டென்ட் இல்லாமல் இருக்கீங்க போல, சரி இதை வச்சு கண்டென்ட்டை வச்சு போடுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இதை வச்சு எங்களை ஏதாவது நல்லா நல்ல வார்த்தைகளாக சொல்லுங்க அப்படின்னு.
அப்படி அவங்க கொடுத்ததுல வந்து தொல்லியல் துறை.
ஆ,
நீங்கள் தொல்லியல் துறையை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
தொல்லியல் துறை அது ஒரு பள்ளியல் சீ இது அது ஒரு பழமையான பண்டைய வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு நல்ல துறை அப்படின்னு நம்ம நம்புகிறோம்.
சரி,
அது இருந்துச்சான்னு கேட்டால் தெரில.
இவங்க அதில் போட்டிருக்காங்க.
ஆ,
அதில் வந்து பல பணிகள் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து உதவி காப்பாட்சியர் மியூசியம்.
ஓகே, உதவி காப்பாட்சியர், அதாவது அசிஸ்டன்ட் கியூரேட்டர்.
ஆமாம், அதுக்கு வந்து தகுதி மற்றும் அனுபவம் என்ன போட்டிருக்காங்க தெரியுமா?
ஆ ம் ம்
வாசிக்கிறேன் பாருங்க. சமஸ்கிருத பட்டய படிப்புடன் திராவிட மொழிகள் மற்றும் பண்டைய இந்திய வரலாறு பற்றிய அறிவு கட்டாயம் பெற்றிருத்தல் வேண்டும்.
ம் சரி, பண்டைய இந்திய வரலாறு, திராவிட மொழிகள், சமஸ்கிருதம். அடுத்து
ஆ ரைட்டா. அல்லது தொல்லியல் பட்டப்படிப்பு பிராக்கெட்ல வந்து சமஸ்கிருத பணி அறிவுடன்
ம் சமஸ்கிருத பணியறிவுடன் தொல்லியல் பட்டப்படிப்பு.
வேணும்.
ஆ.
ஆமாம், சமஸ்கிருதத்தில் உயர் தகுதி, சமஸ்கிருதத்தில் உயர் தகுதி.
உயர் தகுதி, சமஸ்கிருதமே ஒரு தகுதி, அதில் உயர் தகுதியும் கேட்குறாங்க.
ஆமாம், மற்றும் திராவிட மொழிகள் மொழிகள் மற்றும் எழுத்துக்கள் மற்றும் பண்டைய இந்திய வரலாறு ஆகியவற்றில் அறிவு.
ம்
மேற்படி கல்வி தகுதியுடன் கூடிய தேர்வர்கள் இல்லாத பட்சத்தில் இல்லாத பட்சத்தில் என்ன சொல்றாங்க தெரியுமா?
ம் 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 ம்
வரலாறு பட்டத்துடன் சமஸ்கிருத பணி அறிவு பெற்ற தேர்வார்கள் கருதப்படும். எனக்கு என்ன டவுட்டுன்னா, இங்கே நடக்கிறது என்னாச்சு, திராவிட மாடல் ஆட்சி தானே. ஆனால் அந்த நோட்டிஃபிகேஷனில் இந்த ஒரு இதில் மட்டும் மூணு சமஸ்கிருதம் வந்துருச்சு.
என்னடா தம்பி நீ இப்படி பேசிட்டு இருக்க? வேற ஒன்றும் கிடையாது.
ஆ,
ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அமைச்சர் ரகுபதி என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
திராவிட மாடலின் முன்னோடி ராமர்னு சொன்னார்.
சரி,
ராமராஜ்யத்துல சமஸ்கிருதம் பேசாம வேற என்ன பேசுவாங்க?
மக்கள்லாம் சமஸ்கிருதம் பேசுறாங்க.
அதெல்லாம் கிடையாது. தொல்லியல் துறைக்கு ராமரனுடைய முன்னோடி ஆட்சியான திராவிட மாடல் என்ன கேட்கும்? சமஸ்கிருதம் தான் கேட்கும்.
எனக்கு என்னமோ ராமாயணத்தோட தொடர்பு எதுவும் தொல்லியல் ஆராய்ச்சி பண்ண போறாங்களா தமிழ்நாட்டில்?
அது நடந்தாலும் நடக்கலாம், அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை.
வாய்ப்பு இருக்கு. சரி,
இப்போ இந்த சமஸ்கிருத பணிய சமஸ்கிருத அறிவோடு நீ அந்த வேலையில போய் சேர்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? நீ எம்ஏஎஸ்சி தானே படிச்சிருக்க, நீ எம்ஏஎஸ்சி தானே படிச்சிருக்க,
தெரியாதுங்க சமஸ்கிருதம். எம்ஏ ஹிஸ்டரி படிச்சா சமஸ்கிருதம் தெரியணுமே.
ஏன் உனக்கு என்ன யாரை கற்றுக் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா? சொல்லு, யார் கற்றுக் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா?
சமஸ்கிருதம் கத்துக்கிறோன்னா அந்த மந்திரத்தை கேட்ட அவன் காதுல என்னத்தை காய்ச்சி ஊத்த சொல்லியிருக்கான் தெரியுமா?
ஐயோ, சரி, உனக்கு இப்போ அந்த பிரச்சனைலாம் இருக்கா? சரிதான்.
ஆமா, இதை திராவிட மொழிகளை ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு தேர்வாணையம், தமிழ்நாடு தொல்லியல் துறை, தமிழ்நாட்டுக்குள்ள நடக்க போகிற ஆய்வு, தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற அருங்காட்சியகத்துல பணி, அப்புறம் என்ன நான் இங்க திராவிட மாடலில் ஏதாவது ஒரு மொழி அப்படின்னு கேட்குறாங்கன்னு தெரில எனக்கு.
ம் சரி. ம் தம்பி, முதல்ல விஷயம் நல்லா புரிஞ்சுக்க.
ம்
திராவிடம் என்பதுதான் மூலமொழி, அதுல இருந்து தான் தமிழே வந்துச்சு.
சரி, திராவிட மொழியிலேருந்து தமிழ் வந்துச்சு.
யாரும் கெட்ட வார்த்தையில திட்டாதீங்க, நல்லா கேட்டுக்கங்க. இதை நான் சொல்லலை, திராவிட மொழி குடும்பம்னு எழுதுனவங்க எல்லாம் சொல்றாங்க.
அப்புறம் யார் சொன்னாரு?
எழுதின அறிஞர்கள் என்ன எழுதியிருக்காங்கன்னா, புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜ், அதாவது மூலத்திராவிட மொழி என்று ஒன்று இருந்தது, அதிலிருந்து தான் தமிழ் வந்தது, அதற்கு பிறகு கன்னடம் வந்தது.
ரைட்டு.
இப்படி பல மொழிகள் உருவாகி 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 திராவிட மொழி குடும்பத்திலிருந்து பல மொழிகள் உருவாச்சு.
ரைட்டு.
ஸோ தமிழ் மூலமொழி அல்ல.
ஆ, திராவிடம் தான் மூல மொழியா?
எது மூலமொழி? திராவிடம் தான் மூலமொழி.
ஏன்னா அந்த மொழியை கொஞ்சம் பேசுங்கவே,
மூலத்திராவிட மொழி இருந்துச்சுங்கிறாங்க. அது தெரியல தம்பி, அது அழிஞ்சு போச்சு தம்பி.
பேசுங்கண்ணே.
டைனோசர் காலத்திலே அழிஞ்சு போச்சு.
டைனோசர் காலத்துல மனுஷன் உருவாகிறதுக்கு முன்னாடி மொழி பிறந்து அழிஞ்சு போச்சு.
டைனோசர் காலத்திலே அழிஞ்சு போச்சு. ஆமாம், அழிஞ்சு போச்சு.
என்ன என்ன உருட்டு உருட்டுறாங்க.
டைனோசர்கள் பேசின மொழியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
யாராவது நெத்தி நிறையா பட்டை போட்டு காதுல கம்மல்லாம் போட்டு வந்தா வந்து செய்வாங்க போல.
சரி ரைட்டு, நான் என்ன கேட்குறேன், இந்த சமஸ்கிருத பணி அறிவுடன் இவங்க தானே இவ்வளோ நாளாக இருந்தாங்க.
ஆமா ஆமா,
சரி, இந்த கண்டிஷனை கொண்டு வந்தது யாரு?
தமிழ்நாடு தேர்வாணையம்
இந்த கண்டிஷனை கொண்டு வந்து தமிழ்நாடு தொல்லியல் துறையினுடைய இயக்குநராக இருந்த ஐயா ரா நாகசாமி அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
அது வேறயா?
ஆமா, ஐயா ரா நாகசாமி யாரு? அசோக பிராமிக்கு பிந்தையது தான் தமிழ் மொழி, தமிழி மொழி, தமிழி அதாவது தமிழ் பிராமி அப்படின்னு சொன்னவர். ஆக்சுவலாக தமிழ் பிராமி கிடையாது, தமிழி.
தமிழி.
தமிழி மொழி, தமிழி எழுத்து வடிவம் அசோக பிராமிக்கு பிந்தையது தான், முந்தையது கிடையாதுன்னு சொல்லி தமிழை இழிவுபடுத்தி பேசியவர் ஒரு பிராமணர்னு தீக்காவினுடைய பார்வையில் சொல்லப்படுபவர்.
இப்ப முழுக்க முழுக்க தொல்லியல் துறைங்கிறது ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்து இப்போ வரைக்கும் யாரோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னு பார்த்தா ஒரு குறிப்பிட்டவங்க, பேர் சொல்ல வேண்டாம், ஒரு குறிப்பிட்டவங்க கட்டுப்பாட்டுல இருக்கு.
ம் ம்
எல்லாத்துக்குமே தெரியும் அது யாருன்ட்டு.
சரி, இப்போ என்னன்னா ரா நாகசாமி இந்த மாதிரியான ஒரு கருத்து, அதாவது என்னன்னா தமிழ் தமிழிக்கு முந்தையது அசோக பிராமி அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா, அதுக்கு கண்டனம், கடுமையான கண்டனங்கள் வந்துச்சு.
ஆமா.
குறிப்பாக தமிழ் அண்ணல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிஞர், அவர் ஒரு புத்தகம் எழுதினாரு.
ம்.
ஐயா க நெடுஞ்செழியன் கூட ஒரு புத்தகம் எழுதினாருன்னு என்னுடைய நினைவு. ரா நாகசாமியின் பழுதடைந்த கண்ணாடி.
பழுதடைந்த கண்ணாடி.
கண்ணாடி அவருக்கு வந்து மூக்கு கண்ணாடி.
அதாவது அப்பயே சிம்பாலிக்கா சொல்றேன், கண்ணாடி தொடச்சிட்டு மாட்டுங்க.
ஆக்சுவலாக அது அவர் என்ன எழுதியிருந்தாருன்னா, ரா நாகசாமி ஒரு புத்தகம் எழுதுறாரு, தமிழும் சமஸ்கிருதமும் கண்ணாடியில் தெரிகிற பிம்பங்கள் மாதிரி ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆ,
ஒரு கண்ணாடியில் எப்படி நம்மளுடைய பிம்பம் வந்து எதிர்மாறா தெரியுமோ அந்த மாதிரி தமிழ் சமஸ்கிருதம் மாறி மாறி தெரியுது அப்படின்னு. அப்போ ரா நாகசாமியுடைய கண்ணாடி மூக்கு கண்ணாடியில பிரச்சனை, அவர் பார்த்த கண்ணாடியில பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி ஒரு புத்தகம் டாக்டர் தமிழ் என்ன எழுதியிருந்தாங்க, க நெடுஞ்செழியன் எழுதியிருந்தாங்க. இப்படி அவர் கண்டனம் தெரிச்சு எனக்கு தெரிஞ்சு ரெண்டுல இருந்து மூணு புத்தகங்கள் எழுதப்பட்டது. இது எல்லாத்தையுமே அவருக்கு கண்டனம் தெரிச்சு எழுதினாங்க. ஆனா அவர் கொடுத்த ஒரு முக்கியமான வேலை என்னதுன்னா, சமஸ்கிருதம் தெரிந்தவர்களுக்கு தான் பணி.
சமஸ்கிருதம் தெரிந்தவங்க. இல்லை, எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் என்னன்னா, தமிழகத்தில் இதுவரை கிடைக்கப்பட்ட கல்வெட்டுகளோட எண்ணிக்கை வந்து தொண்ணூற்றி மூணாயிரத்துக்கு மேற்பட்டது.
ஆ ஓகே.
தொண்ணூற்றி மூணாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழ் கல்வெட்டுகளில் முழுக்க முழுக்க இருக்கிற தமிழ் மட்டும்.
ம்
சில கல்வெட்டுகள், அதாவது ஆராய்ச்சி பூர்வமாக வந்து கிடைச்ச த கல்வெட்டுகளில் தொண்ணூற்றி மூணாயிரம் கல்வெட்டுகளில் வந்து ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்கிற மட்டும்தான் சமஸ்கிருதம் இருக்குது.
ம் நீ தப்பா சொல்ற. ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரம்குள்ள தான் தமிழ் கல்வெட்டு இருக்கும்.
ஏங்க சமஸ்கிருத கல்வெட்டு அவ்வளோதான் இருக்குது. தொண்ணூற்றி மூணாயிரம் கல்வெட்டுகளில், அதாவது தமிழ் கல்வெட்டுகளில் தொண்ணூற்றி மூணாயிரம் கல்வெட்டுகளில் சமஸ்கிருதம் கலந்து எழுதப்பட்டது, அதாவது தனித்த சமஸ்கிருத கல்வெட்டுகள் வந்து கிடைக்கப்பட்டதுக்கான சில சான்றுகள் மட்டும் இருக்குது.
ம் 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 சரி.
ஒரு பக்கம் மேலே தமிழும் கீழே சமஸ்கிருதம், இல்லை மேலே சமஸ்கிருதம் கீழே தமிழும்.
ம்
ஒரு ஆட்சியோட அரசாணை வெளியிடும் போது இந்த மாதிரியான பல்வேறுபட்ட மொழிகளில் வந்து அரசாணை இப்போ வெளியிடுற மாதிரி அப் ஆமாம், அசோகர் காலத்துல வந்து பாலி பிராகிருதம்னு இருந்துச்சு.
பாலி பிராகிருதத்துல கூட வந்திருக்கு. ம்.
தமிழ்நாட்டுக்குள்ள சோழர் காலத்துலையும் பல்லவர்கள் காலத்துலையும் பாண்டியர் காலத்துல குறைவாக கிடைக்கிற கல்வெட்டுகள் எல்லாமே வந்து தமிழில் அடிக்கப்பட்ட கல்வெட்டுகள்.
ம். ம். சரி.
தமிழோட படிநிலை அப்படிங்கிறது தமிழி.
ம்.
இப்போ அவங்க சொல்ற தமிழ் பிராமி, தமிழி, வட்டெழுத்து, கிர கிரந்தத்தோட எழுத்து முறைகள்.
ம். கிரந்தம் நீக்கி எழுதுறது எல்லாம் சேர்த்து.
இப்போ வந்து இப்போ நம்ம பயன்படுத்துகிற தமிழ், இதுதான் வந்து அந்த படிநிலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். சரி.
இப்படி இருக்கிற இடத்துல சமஸ்கிருதம் இவங்க வந்து கட்டாயம் பண்ணி அப்படி கட்டாயம் போட்டிருக்கிறது எதுக்குன்னா அருங்காட்சியகத்தில் இருக்கிற வேலைக்கு.
ம். ம்.
அருங்காட்சியகத்தில் இருக்கிறவங்க என்ன ஆய்வு பண்ண போறாங்களா?
ம். எனக்கு தெரியல.
கல்வெட்டுகள் ஒரு வேளை அருங்காட்சியகத்துக்கு வரும்போது அதை பகுத்து வைக்க வேண்டியது அவர்களுடைய பொறுப்பு, அதை பாதுகாக்க வேண்டியது அவங்க பொறுப்பு.
ம். எனக்கு என்ன சந்தேகம்னா, நீங்க ஆய்வு பண்றதுக்கு தான் இந்த தகுதியை கேட்டீங்களா, இல்லைன்னா அர்ச்சனை பண்றதுக்கு கேட்டீங்களான்னு தெரியலங்கய்யா. அதை மட்டும் கமெண்ட்ல சொல்லிருங்கய்யா.
அது அது வேற இருக்குது.
ஆமா.
இப்போ ஒருவேளை களத்தில் ஆய்வுக்கு போகிறவங்களுக்கு வந்து பல்வேறுபட்ட மொழிகள் தெரிஞ்சிருக்குன்னு சொன்னால் நம்ம வரவேற்க போகிறோம். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் நமக்கு இருக்க போகிறது இல்லை.
ஆமா.
நீங்கள் கூறுறது சமஸ்கிருதம் வேணும்னு சொல்கிற நீங்கள் அந்த இடத்துல ஏன் தமிழ் வேணும்னு சொல்லலை?
அருங்காட்சியகத்துல இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை பாதுகாத்து வைப்பதற்கு, இருக்கக்கூடிய அரும்பொருட்களை பாதுகாத்து வைப்பதற்கான வேலை. அதுக்கு எதுக்குங்கய்யா சமஸ்கிருதம் அப்படின்னா?
ஒரு வேளை வர்றவங்கள்ட்ட சமஸ்கிருதத்தில் பேசி வந்து டூரிஸ்ட் வருவாங்கல்ல, அவங்க வந்து சமஸ்கிருதம் கற்றுக்கிட்டு பேசணும் போல.
ஆ. ஆ. வேற ஒண்ணும் கிடையாது.
ஹிந்தி, இங்கிலீஷு, ஃப்ரெஞ்சு.
நான் என்ன சொல்றேன், ஒரு சமஸ்கிருதத்துல நீ ஒரு பேப்பர்ல ஒரு ஒரு நாலு எழுத்து எழுதுப்பா.
ம்
இதை படிக்கிறதுக்கு நீ இந்தியா முழுக்க நூத்தி நாற்பது கோடி பேர்ட்ட போய் சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னா, நீ இதை படிக்கிற ஒரு ஆளை கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்னு யோசி.
ஆகும்
ஆ, எவ்வளவு நாள் ஆகும்? உன்னுடைய ஆயுளின் இறுதி காலத்துல கண்டுபிடிச்சிருவேன்.
ஆகும் ஆகும் கண்டுபிடிச்சிடலாம். ஒருவேளை இவரே கூட படிச்சிடலாம் அடுத்து கடைசியில் அவ்வளோ ஆய்வுக்கு அப்புறம்.
அதுக்கு அதுதான் எவ்வளவு எளிமையான விஷயம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்க்குறாங்க. கேட்டால் என்ன சொல்றாங்க? இல்லைங்க, நிறைய நம்முடைய முப்பாட்டர்களான சோழர்கள், சேரர்கள், நாயக்கர்கள்.
ஓ சரி சரி.
நான் சொல்லலை, ஒருத்தர் போட்டிருக்கிறாருப்பா, நான் சொல்லலை.
ஆ
நாயக்கர்கள் இவங்க எல்லாமே சமஸ்கிருதத்திலையும் சேர்த்து தான் கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு எழுதுறாங்க. பிராமணர்கள் தங்களுடைய பெருமையை பறைசாற்றிக் கொள்வதற்காக செப்பேடுகள் எழுத ஆரம்பிச்சாங்க. அதுலேயும் அது ஆந்திர பிராமணர்கள் தான் செப்பேடுகளில் வந்து வடமொழியில் எழுதக்கூடிய வழக்கத்தை கொண்டிருந்தாங்க. தமிழ் பிராமணர்கள்ட்ட தமிழ்லாம் அந்த தமிழ்நாட்டில் அந்த வழக்கம் கிடையாது, தமிழ் பிராமணர்கள்லாம் தெரியல. ஸோ இப்படி சொல்கிறாங்க. நாம் என்ன கேட்குறோம்? அப்படிப்பட்ட ஒரு கேள்வியே கேட்குறோம்.
ம் எதுக்கு ஏன் இந்த வேலை?
எதுக்குங்க எங்களுக்கு இந்த கேள்வி, எதுக்கு இந்த வேலை?
இப்படி கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் பல்லவர் காலத்தில் இருந்துச்சு, நாயக்கர் காலத்தில் இருந்துச்சு, மராட்டியர் காலத்தில் இருந்துச்சு, சோழர்கள் பிற்கால சோழர் காலத்தில் சில சமஸ்கிருத கல்வெட்டு கிடைச்சிருக்குன்னு ஒரு உருட்டை உருட்டுவாங்க.
ம். ம்.
அது உருட்டுங்கிறதோட உண்மைன்னு வச்சுக்கலாம். அதுதான் எல்லாமே படித்து படி எடுத்தாச்சுல.
சரி. ஆமாம்,
அதை பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கு சமஸ்கிருதம் தெரியணுமா? ஏன் ஒவ்வொரு கல்வெட்டையும் அருங்காட்சியகத்தில் இருக்க காப்பாளர்கள் படித்து வந்து வர டூரிஸ்ட்டுக்கெலாம் சொல்கிறாங்களா?
கண்டிப்பாக.
இந்த கேள்வியெலாம் வந்து நமக்கு ஆயிரக்கணக்கான கேள்விகள் வந்து இது எழுது.
அதுவும் கிடையாது. ம். எல்லாத்தையும் தாண்டி வரலாற்றுத்துறையை வந்து நீங்கள் எதன் கோணத்தில் அணுகிறீங்க? தமிழர் வரலாற்றுத்துறையாக அணுகிறீங்களா, இல்லை ஆரியர்களுடைய வரலாற்றுத்துறையாக அணுகிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. வருகின்ற செப்டம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல அஹ், சிந்து சமவெளி வந்து கண்டுபிடிக்கப்படுது. அஹ், பேர் என்னப்பா? ஜான் மார்ஷலா?
ஜான் மார்ஷல் வந்து கண்டுபிடிச்சு அதை வெளி உலகத்துக்கு சொன்ன நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே வந்து சர் ஜான் மார்ஷல் அவர்கள் வந்து ஹரப்பாங்கிற ஒரு பகுதியை வந்து டிஸ்கவர் பண்ணி எடுத்துட்டாரு.
ஆமாம், வெளி உலகத்துக்கு சொன்னார். எஸ்,
அடுத்த வருடமே மொகஞ்சதாரோ வந்து கண்டுபிடிக்கப்பட்டது.
ஆமாம். என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல கண்டுபிடிக்கப்பட்டது சிந்து சமவெளி. அப்பதான் வந்து அது கண்டறியப்பட்டதாக உலகத்திற்கு அறிவிக்கப்படுது. இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லின்னு நினைக்கிறேன், அந்த லண்டன்ல வெளியான ஒரு ஒரு பத்திரிகையில அது வெளியாச்சு செப்டம்பர் இருபத்தி நாலு.
ஆமா. பத்திரிகை அது.
அப்போ அந்த செப்டம்பர் இருபத்தி நாலு இப்போ வரப்போகுது.
ஆமா.
அதாவது சிந்து சமவெளி கண்டுபிடிக்கப்பட்டது நூற்றாண்டு விழாவை கொண்டாட போறோம்.
நூற்றாண்டு விழா.
ஆனா இந்த ரா பாலகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்காருப்பா, சிந்து முதல் வைகை வரை அப்படின்னு ஒரு புத்தகம் கூட எழுதினாரு.
ஆ. ம்.
சிந்து வெளியின் பயணமா என்னமோ ஒரு புத்தகம் எழுதுறாரு. அந்த புத்தகத்துல வந்துட்டு ஆஹ், சிந்து சமவெளியிலிருந்து வந்தேறியவர்கள் தான் தமிழர்கள்ன்ற மாதிரி ஒரு குழப்பமான தேரி எழுதி வச்சிருக்காங்க. அதற்கு சிலர் பதில் கொடுக்குறோம், இல்லை அதுல ஒரு குறை இருக்குன்னா நான் இப்போ சொல்றாங்க. இப்படிப்பட்ட வரலா பல வரலாற்று சர்ச்சைகளை தொல்லியல் துறைகளை இவங்க பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
இதை வந்து தெளிவுபடுத்துறதுக்கே பல வரலாற்று ஆய்வாளர்கள் தமிழகத்துல தமிழர்கள் வந்து உருவாக வேண்டியது இருக்கு.
இதை உருவாகி தொழில் துறைக்குள்ள போய் அதற்கான சான்றுகளோட விளக்குனா மட்டும்தான் இந்த குழப்பங்கள், இந்த சர்ச்சைகள் வந்து நீங்கும்.
ம்.
ஆனா இங்க இருக்கிற தமிழ் வரலாற்று ஆய்வாளர்களை தொழில் துறைக்கே வரக்கூடாது அப்படிங்கறதுக்கான முன்னேற்பாடுகளை தான் நம்ம இதை வந்து பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆமா, அது மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் பெரும்பாலானவங்க சமஸ்கிருதம் தெரிந்தவங்க. நிறைய பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தது, நிறைய கல்வெட்டுகள் படிக்கப்படாமல் இருந்தது. ஸோ நிறைய ஆய்வுகள் வந்து தொங்கல்லே இருந்ததும் கூட முக்கியமாக நம்ம வந்து இந்த இடத்துல நினைவூட்டத்தக்கது. சரி, எல்லாவற்றையும் தாண்டி நாம வந்து வரலாற்றுல தொல்லியல் துறையில வேலைக்கு போகணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்க போய் சமஸ்கிருதம் கத்துக்கிறது?
ம். எது ஸ்கூலில் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இனிமே தான்.
பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவாங்க.
ஆ.
நம்மளும் அங்கே போவோம். முதல்ல மனுநீதியை படிக்கணும். படிக்கணும்ல.
படிக்கணும்.
சரி ரைட்டு. இப்போ என்னன்னா சிந்து சமவெளியை கண்டுபிடிக்க நம்ம சொன்னோம்ல, அதில் ஜே கே என் தீக்ஷித்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் வந்து ஆ அவரு அவர் ரிக்வேதத்தை படித்தவர்.
அவரு
அவர் என்ன சொல்றாரு, ரிக்வேதத்தில் அறுபது இடங்கள்ல சரஸ்வதி நாகரிகம் இருக்கு.
சரஸ்வதி நதிக்கரை நாகரிகம்.
ஆ சரஸ்வதி நதிக்கரை நாகரிகம்.
அப்படி
அந்த சரஸ்வதி நதிக்கரை நாகரிகம் எங்க இருக்குன்னா ஹரப்பால தான் இருக்கு.
ஹரப்பால
ஹரப்பால தான் இருக்கு. இப்போ என்சிஆர்டி புக்கு கொஞ்சம் ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி வெளியிட்டாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெளியிட்ட என்சிஆர்டி புக்கில் ஹரப்பா நாகரிகம் தான் சரஸ்வதி நதிக்கரை நாகரிகம்.
அப்படி உருட்டு இல்லை இப்படி உருட்டு
எப்படி ஓட்டு? ஏன்னா தேடி பார்த்தா எங்க சரஸ்வதி நதிக்கரை நாகரிகத்தை கிடைக்கல.
கிடைக்கல.
கிடைக்கலன்னு என்ன பண்ணிட்டாங்க, ரைட்டு ஹரப்பா லைட்டாக அதை அழிச்சு விட்டு சரஸ்வதினு.
லைட்டா அப்படி மேலே உள்ளதை மட்டும் அப்படியே இரேஸ் பண்ணி விட்டு நம்ம எழுதிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், இதுவும் புதுசு கிடையாது. நான் அந்த கே என் தீட்சித்னு சொன்னேன் இல்லையா, அவர் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண வேலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் பண்ண, முப்பதுலேருந்து நாற்பதுகளில் பண்ண வேலை, நாற்பதுகளில் அவர் பண்ண வேலையை அப்படியே தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கே என் தீட்சித் சொல்லியிருக்காப்புல.
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டம் நாற்பது.
அவர் ஒரு வரல வரலாற்று தெரியிறாப்புல.
அவங்க கண்ணுக்கு அவர் ஒருத்தர் மட்டும் தான் தெரிகிறாங்க.
தெரிஞ்ச உடனே அவர் தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் தான் வந்து எஸ்.
ஒரு வரலாற்று ஆய்வாளர் வச்சிருக்காரு.
ஸோ ரிக்வேதத்தில் சொல்லப்பட்ட சரஸ்வதி நதிக்கிற நாகரிகம் கிடச்சிருச்சு, ஆரியர்களுடைய நாகரிகம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டாங்க. அந்த என்சிஆர்டிக்கும் இந்த அப்ளிகேஷனுக்கும்
தொடர்பு இருக்கு.
தொடர்பு இருக்கு. ஏதாவது வித்தியாசம் இருக்கு?
இல்லை, வாய்ப்பே கிடையாது.
ஆமா. அதனால இந்த ஆரிய திராவிட கூட்டு களவாணித்தனத்தை
இதுல இறுதியா நம்ம வந்து அவங்கள்ட்ட கேட்க வேண்டியது என்னன்னா, ஐயா இது திராவிட மாடல் ஆட்சி தானே, ஏன் நீங்க சமஸ்கிருதத்தை பதில் வேற திராவிட மொழி ஏதாவது சேர்த்திருந்தா கூட நாங்க சந்தோஷப்பட்டிருப்போம்.
ம் ஆமா, உங்க தாய்மொழி செத்துருந்தா கூட நாங்கள் ஒரு விதத்தில் சந்தோஷப்பட்டிருப்போம். அந்த கம்மா நாயுடு சங்கத்துக்கு போயிட்டு வந்தாரு, குளோபல் கம்மா சம்மிட், அவர் கூட சந்தோஷப்பட்டு ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் அதை பெருமையாக பிரச்சாரம் பண்ணியிருப்பாரு.
ம்.
அதெல்லாம் நடக்கலைங்கய்யா. சரி, இருந்தாலும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்தால் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், நல்லபடியாக அந்த தமிழக தொல்லியல் துறையை திராவிட தொல்லியல் துறை என்று பெயர் மாற்றி நல்லபடியாக உங்களுடைய நல்ல செம்மையான சேவைகளை செய்யுமாறும் தொடருமாறும் எங்களுடைய saattai சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். saattai வலையொலி நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.